இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள் உங்களுக்காக. ஸ்ட்ரெய்ட்ஸ் டைம்ஸ் பள்ளி கைச்செலவு நிதிக்கு உள்ளூர் கட்டுமான நிறுவனமான டிடிஜே டிசைன் அண்ட் இன்ஜினியரிங்கின் நிறுவனர் திரு டியோ ஹக்ஸ்வி ஐநூறாயிரம் வெள்ளி நன்கொடை வழங்கியுள்ளார். ஆசிய பசிபிக் வட்டாரத்தில் மாற்று எரிபொருள் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை தொடர்பான எண்ணூறு மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள வாய்ப்புகளை கண்டறிய கெப்பல் நிறுவனம் ஏசியன் டெவலப்மெண்ட் வங்கி, என்டர்பிரைஸ் Singapore ஆகியவற்றுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. விவாகா மறுவிற்பனை வீடுகள் விலையேற்றத்தை தணிக்க ஆகஸ்ட் இருபதாம் தேதியிலிருந்து விவாகா கடன் வரம்பு சொத்தின் மதிப்பில் எண்பது விழுக்காட்டிலிருந்து எழுபத்தைந்து விழுக்காட்டிற்கு குறைக்கப்படுகிறது. மேபேங்கை ஐந்து புள்ளி ஒன்று மில்லியன் வெள்ளிக்கும் மேற்பட்ட தொகையில் வீட்டு அடமான கடன் மோசடி செய்து ஏமாற்றிய ஐவருக்கு ஆகஸ்ட் இருபதாம் தேதி சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. கொல்கத்தாவில் கொடூரமாக கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட மருத்துவர் வழக்கில் இந்தியாவின் உச்சநீதிமன்றம் வேலையிட பாதுகாப்பை ஆராய்ந்து பரிந்துரைகள் செய்ய தேசிய மருத்துவர் செயற்குழு ஒன்றை அமைக்க இன்று உத்தரவிட்டுள்ளது.